வணக்கம் நேர்களே, ஆன்மீகமும் ஆரோக்கியமும் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ், தொடர்பு கொள்ளும் கலை. அதாவது உடல் ஆரோக்கியத்துக்கும் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ்க்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? அதை பற்றி விளக்கம் தருவதற்காக நம்முடன் இணைந்துள்ளார் சைக்காலஜிஸ்ட், ஹிப்னோதெரபிஸ்ட் சகோதரர் BK Azeem தானா அவர்கள். இவர் கடந்த 15 ஆண்டுகளாய் ராஜயோக தியானம் பயின்று பயிற்றுவித்து வருகிறார். உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் ஆன்மீகம் மூலமாக ஆரோக்கியமாக எப்படி வாழ்வது என்பதை பற்றி நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டு வருகிறார். நேர்கள் உங்கள் சார்பில் அவரை வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கம். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. தொடர்பு கொள்ளும் கலை என்றால் என்ன? கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ்னா என்ன?
கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் வந்து எல்லா லெவல்லையும், அது நீங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, ஆஃபீஸில் இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் இந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸில் ஒரு காமன் பிரின்சிபல் என்ன இருக்குன்னா, ஒருத்தர் ஒரு இன்ஃபர்மேஷனை அடுத்தவங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறதா இருந்தால், அவங்க அந்த இன்ஃபர்மேஷனை ரிசீவ் பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணணும். ஓகே, நீங்கள் இந்த விஷயத்தை வந்து எனக்கு கன்வே பண்ணீங்க, சொல்லியிருக்கீங்க. ஸோ அப்போ தான் அந்த ஒரு லூப் வந்து கம்ப்ளீட் ஆகும். ஒருத்தர் ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, இன்னொருத்தவங்க வந்து அதை ரிசீவ் பண்ணிவிட்டு ஒரு ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. ஓகே, இந்த இன்ஃபர்மேஷன் எனக்கு வந்து சேர்ந்துருக்கு அப்படின்னு. ஸோ அந்த ஃபீட்பேக் வந்து அந்த முதல்ல இன்ஃபர்மேஷன் அனுப்புனவங்களுக்கு போய் சேருது இல்லை, அப்போ தான் இந்த ஒரு கம்யூனிகேஷன் வந்து க்ளோஸ் ஆகுது. ஸோ கம்யூனிகேஷன் ஸ்கில்லுங்கிறது இந்த ஒரு விஷயம் வந்து கவர் ஆகிருக்கணும். அதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் வந்ததுக்கப்புறம் இன்னொருத்தர் ரிசீவ் பண்ணாங்க, அப்புறம் அவங்க வந்து பதிலுக்கு அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க, இந்த இன்ஃபர்மேஷன் எனக்கு வந்திருக்குன்னு. அப்போ தான் இந்த ஒரு கம்யூனிகேஷன் கம்ப்ளீட் ஆகுது அந்த இடத்துல. ஸோ இந்த மாதிரி கம்ப்ளீட் கம்யூனிகேஷனை தான் நம்ம வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ்ன்னு சொல்கிறது. ஆனால் நடைமுறை வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்தில் நம்மளோட வீட்லேயும் பார்த்தீங்கன்னா சரி, ஆஃபீஸ்லேயும் பார்த்தீங்கன்னாலும் சரி, நிறைய இடத்துல வந்து இந்த கம்யூனிகேஷன் வந்து நிறைய நேரத்தில் கம்ப்ளீட் ஆகிறது கிடையாது, ஆமாம், முழுமையாக ஆகிறது கிடையாது.
முழுமை ஆகிறது இல்லை.
அதனால் நிறைய ப்ராப்ளம்ஸ் ஏற்படுது. அதனால் வந்து ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ் வருது. வீட்டில் பேரண்ட்ஸ், சில்ட்ரன் இவங்களுக்குள்ள கம்யூனிகேஷன் ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஆஃபீஸ்லேயும் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஆனால் இதனால் வெறும் கம்யூனிகேஷன் ப்ராப்ளம்ஸ் மட்டும் இல்லை, இதனால் நிறைய மென்டல் டிஸ்டர்பன்ஸும் ஏற்படுது எல்லாருக்கும். அதனால் இந்த மென்டல் டிஸ்டர்பன்ஸ் ஏற்படுறதுனால உடல் நலம், அந்த ஸ்ட்ரெஸ் நம்ம சொல்கிறோம்ல, அது ஸ்ட்ரெஸ் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
தொடர்பு கொள்ளும் கலைக்கும் ஆரோக்கியத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
நிறையவே இருக்குது. ஏன்னா நம்ம போன எபிசோட்ஸ்லாம் பார்த்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் எப்படி நம்ம பேசுகிறோம், வார்த்தைகள் இம்பார்ட்டன்ஸும் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி மனசில் எப்படி இன்ஃபர்மேஷன் ப்ராசஸ் பண்ணுறது அதையும் பார்த்தோம். ஸோ அப்படி பார்க்கும்போது இது எல்லாமே எப்படி ஏற்படுதுன்னா த்ரூ கம்யூனிகேஷன். ஸோ கம்யூனிகேஷன் வந்து நம்ம ப்ராப்பராக இல்லைன்னா நிறைய ப்ராப்ளம்ஸ் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். Especially mental disorders. Mental disorders நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 80% ஆஃப் மென்டல் டிசார்டர்ஸ் ஏன் ஏற்படுதுன்னா இந்த மாதிரி கம்யூனிகேஷன் கேப்னால தான். ஸோ மென்டல் டிசார்டர்ஸ் ஏற்படுது, அது கூடவே என்ன ஆகும்னா ஃபிசிக்கல் டிசார்டர்ஸும் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம வந்து இந்த கம்யூனிகேஷன் வந்து ப்ராப்பராக புரிஞ்சுக்கிட்டோன்னா நிறைய இந்த மாதிரி டிசீஸை வந்து ப்ரிவென்ட் பண்ணலாம். Physical diseases, mental diseases. So for example,
So ரெண்டு விதமான வியாதிகளும் உருவாகுது.
ஆமாம், ஏன்னா முதல்ல வந்துட்டு நம்ம மனசை பாதிக்குது, ஸ்ட்ரெஸ் ஏற்படுது, பிறகு அது வந்து அந்த உடல் நலத்தை பாதிக்கிறதுக்கு அது காரணமாக அமைகிறது. ஸோ அதனால் ஃபிசிக்கல் டிசீசஸ் வர்றதுக்கும் காரணமாக இருக்குது, மென்டல் டிசீசஸ் வர்றதுக்கும் காரணமாக இருக்குது.
நம்மளுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் வந்து எப்படி இருக்கணும் நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை வந்து மேன்மைப்படுத்துறதுக்காக?
அதாவது முதல்ல சொன்ன மாதிரி அந்த கம்யூனிகேஷன் வந்து கம்ப்ளீட்டாக இருக்கணும். ஆனால் இது எப்படி கம்ப்ளீட் ஆகும்னு சொன்னால், சைக்காலஜியில் ஹிப்னோதெரப்பிலெல்லாம் நம்ம என்ன சொல்லி கொடுக்குறோன்னா, ஒரு வார்த்தை, அதாவது ஒரு சென்டென்ஸ் நம்ம இன்னொருத்தருக்கு பாஸ் பண்ணும்போது அதில் மெயினாக வந்து ஒரு என்ன, அதாவது இங்கிலீஷில் சொல்ல போனோன்னா what, where, when, with whom and how, அதாவது 4 W's 1 Hன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஒரு 5 கேள்விகள் இருக்குல்ல, இந்த 5 கேள்விக்கும் நம்ம ஒழுங்கான பதிலையும் சொல்லலாம், இல்லை இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணும்போது இந்த 5 கேள்விக்கான பதில்கள் அதில் இருக்கணும். ஸோ இந்த 5 கேள்விக்கான பதில் அந்த கம்யூனிகேஷன், அந்த சென்டென்ஸ் நீங்கள், ஆமாம், எல்லா விஷயம் மோஸ்ட் ஆஃப் the கேசஸில்,
எல்லா விஷயங்களையும் இது நெகட்டிவா மாறாதா?
அதாவது இந்த 5 கேள்விகள் நான் சொன்னேன்ல, அது ப்ராப்பராக அந்த ஆன்சர்ஸ் இருந்ததுன்னா நெகட்டிவாக ஆகிறதுக்கான சான்ஸுகள், வாய்ப்புகள் கம்மி.
வாய்ப்புகள் கம்மி.
ஸோ இது பாசிட்டிவாக எடுக்கிறதுக்கும் இல்லை நம்மளோட கம்யூனிகேஷன் வந்து ஒரு ப்ராப்பர் கம்யூனிகேஷனாக இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால், இந்த 5 கேள்விகள் சொல்லியிருந்தேன்ல, அதாவது வாட்னா என்ன நடக்குது, இல்லை என்ன நடந்தது, அதே மாதிரி வேர்னா எங்கே நடந்தது, அப்புறம் வித் ஹூம் யாருடன் நடந்தது, அப்புறம் ஹவு எப்படி நடந்தது, அப்புறம் எந்த இடத்துல நடந்தது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் நீங்கள் ஒரு கம்யூனிகேஷனில் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த கம்யூனிகேஷனில் வந்து இந்த டவுட்ஸ், கன்ஃபியூஷன்ஸ் இது வர சாத்தியக்கூறுகள் ரொம்ப கம்மி.
ம்ஹும்.
ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க, இப்போது இந்த மென்டல் டிசார்டர்ஸ் பற்றி நம்ம பேசணும்.
ஆமாம்.
ஒரு எக்ஸாம்பிள் நம்ம சொல்லலாம். அதாவது நம்ம கிளைண்ட்ஸ் கிட்ட டீல் பண்ணும்போது நிறைய கேசஸ் நம்மக்கிட்ட வருது இல்லை.
ம்.
ஸோ அதில் ஒரு கேஸ் எப்படின்னா, ஒரு மாமியார் மருமகளோட இஷ்யூஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த டாட்டர் இன்லா அவங்க வந்து சொன்னாங்க, என்னுடைய மாமியாரை நான் எப்போல்லாம் பார்க்கும்போதும், எப்போல்லாம் நான் பார்க்குறேனோ அப்போல்லாம் எனக்கு வந்து கோவம் ஏற்படுது. ஆனால் ஏன் ஏற்படுதுன்னு எனக்கு தெரிகிறது கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ நம்ம இந்த ஹிப்னோதெரப்பி செஷனில் நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால், சாதாரண விஷயம் வந்து நம்ம நார்மலாக முதல்ல நம்ம டிஸ்கஸ் பண்ண மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷனும் வந்து நம்ம சப்கான்ஷியஸில் இருக்குது.
ம்ஹும்.
ஆனால் கான்ஷியஸ் மைண்ட் வந்து சில நேரத்தில் அது மறந்துடும். ஆனால் இன்ஃபர்மேஷன் இருக்குது, நமக்கு வந்து கான்ஷியஸாக உட்காந்து நீங்கள் யோசித்தாலும் அது ஞாபகத்துக்கு வர்றது கிடையாது. அப்போ ஹிப்னோதெரப்பியில் ஜென்ரலாக என்ன செய்வோம்னு சொன்னால், அவங்கள வந்து ரிலாக்ஸ் பண்ண வைப்போம். ரிலாக்ஸ் பண்ண வச்சுட்டு நீங்கள் அதே விஷயத்தை கேட்டிங்கன்னா அந்த மறந்து போன சம்பவங்களும் ஞாபகத்துக்கு வரும். இப்போ இவங்களையும் நாங்கள் என்ன செஞ்சோம்னா, அவங்கள ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட கேட்டோம், சரி நீங்கள் ஒரு இன்சிடென்ட்ஸை அந்த உங்கள் மாமியாரை பார்க்கும்போது வந்துட்டு எப்போ கோவம் வருதோ அது ஒரு இன்சிடென்ட்ஸை ஞாபகம் பண்ணி பாருங்கள். ஸோ அவங்க ஞாபகம் பண்ணாங்க. அப்போது அப்புறம் நாங்கள் சொன்னோம், சரி இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, உங்கள் மாமியாரை பார்க்கும்போது உங்களுக்கு அந்த கோபம் வருது, அந்த கோபத்தை ஃபீல் பண்ணுங்கள். அப்புறம் நாங்கள் சொல்கிறோம், சரி இது முதன் முதலாக நீங்கள் வந்து எப்போ உங்களுக்கு அந்த மாதிரி கோபம் வந்தது அந்த மாமியாரை பார்க்கும்போது, அந்த சீன் சுச்சுவேஷனுக்கு போங்க அப்படின்னு சொன்னோம்.
ம்.
ஸோ அவங்க எங்கே போனாங்க, ஒரு 10 வருஷம் முன்னாடி அவங்களோட மேரேஜ் டே அன்னைக்கு என்னாச்சுன்னா, அவங்களோட ஒரு புது பட்டுப்புடவை வாங்கி வச்சுருக்கிறாங்க. அந்த பட்டுப்புடவை வந்து அந்த வச்ச இடத்துல இருந்து மாற்றி அவங்க மாமியார் எடுத்து வேறு இடத்துல வச்சுருக்காங்க.
ம்ஹும்.
ஸோ அதனால் என்ன இதுன்னா ஒரு சின்ன மிஸ்கம்யூனிகேஷன் அங்கே, ஒரு எதுக்கு அங்கே அப்படி போச்சு, யார் எடுத்து வச்சாங்க, இந்த மாதிரி ஒரு சின்ன இஷ்யூஸ் அங்கே நடந்ததுனால அப்போது கொஞ்சம் கோவப்பட்டிருக்காங்க இவங்க, மனசும் கொஞ்சம் வருத்தப்பட்டிருக்காங்க இவங்களும். அதே மாதிரி அவங்க மாமியாருக்கும் இடையில கொஞ்சம் சின்ன மனஸ்தாபம் ஏற்பட்டிருக்கு. ஸோ அந்த விஷயம் அது அன்னையோட முடிஞ்சு போச்சு. ஆனால் அதுக்கப்புறம் கூட எப்பெல்லாம் அவங்க மாமியாரை பார்க்குறாங்களோ அப்போல்லாம் இதே ஃபீலிங்ஸ், அந்த கோவம் வர்றது. ஆனால் இவங்க
அங்கேக்கும் அங்கேக்கும் இவங்க வந்து கனெக்ட் பண்ணிக்கிறாங்க தொடர்பு.
ஆமாம், நம்ம முதல்ல டிஸ்கஸ் பண்ண மாதிரி அசோசியேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இங்கே என்ன நடக்குதுன்னா, இது வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் நம்ம வார்த்தைகளால் கம்யூனிகேட் பண்ணுறது ஒரு விஷயம், கூடவே நம்மளை நாமே கம்யூனிகேட் பண்ணுறது.
நமக்குள்ள நமக்குள்ள
ஏன்னா இந்த இன்ஃபர்மேஷன், அதாவது அவங்கள பார்க்கும்போது கோவம் வருது.
பழசு ரெக்கார்டா இருக்கக்கூடியது, பதிவாக இருக்கக்கூடியது.
ஆமாம், ஆட்டோமேட்டிக்காக தெரியல, அது ஆட்டோமேட்டிக்காக மனசில் அது வருது, அந்த இமேஜஸ் வருது, அவங்க ஃபேஸ் வருது. ஸோ கூடவே அந்த இமோஷன்ஸ் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறாங்க. இப்போ என்ன பண்ணணும்னா, அவங்க நாங்கள் கூட ஹீலிங்க்கு என்ன பண்ணுறோன்னா, ஃபர்ஸ்ட் வந்து எங்கே அது நடந்தது, வாட் எந்த இடத்துல, வேர் எங்கே நடந்தது, வித் ஹூம் யாருடன் நடந்தது,
எந்த நேரத்துல நடந்தது, யாருடன் நடந்தது.
அதே மாதிரி எப்படி நடந்தது, என்ன மாதிரி இஷ்யூஸ், அப்புறம் what, where, when, how, with whom. So இந்த விஷயங்களை வந்து நம்ம பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம கான்ஷியஸ் மைண்டுக்கு அது புரிய வருது.
ஓகே.
அதை புரிஞ்சுக்கிறோம். ஓகே, இது வந்துட்டு அன்னைக்கு நடந்தது, ரொம்ப காலம் முன்னாடி ஒரு முறை நடந்த விஷயம். அந்த இமேஜ் தான் எனக்கு வந்து இப்போ அது திரும்ப திரும்ப என்னோட மனசுக்கு அது வருது.
இப்போ ஒரு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஜீரோவா இருந்தாலும் அதை வச்சு நாங்க வந்து நம்மளா வந்து கனெக்ட் கொடுத்துக்கிறோம், கனெக்ஷன் பண்ணிக்கிறோம்.
ஆமாம் ஆமாம். ஸோ இந்த what, where, when, how, with whom இது கேட்குறனால, நமக்குள்ளே நாமே கேட்குறனாலையும் என்ன ஆகுதுன்னா, நம்ம அந்த ஒரு சீன் சுச்சுவேஷனோட கிளாரிட்டி கிடைக்குது. நம்ம கான்ஷியஸ் மைண்டுக்கு புரிய வைக்க முடியுது. ஓகே, இதனால தான் எனக்கு பிரச்சனை வருது. ஆனால் இப்போ வந்து அந்த இஷ்யூ கிடையாது, நம்ம அது மறந்துட்டோம் அப்போவே. இப்போ வந்து என்னோட மாமியாரோட எந்த வித பிரச்சனையும் கிடையாது. ஸோ அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இப்போ வரும்போது என்ன ஆகுதுன்னா, அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அந்த கோவம் வர்றது ஸ்டாப் ஆகிடுது.
கம்மியாயிட்டே போகுமா, முழுமையா நின்று போயிடுமா?
இது சான்சஸ் வந்துட்டு நிறைய விஷயங்கள்ல உடனே கம்ப்ளீட் முடிஞ்சு போயிடும். அப்படி இல்லைனாலும் அவங்களுக்கு அடுத்த முறை அந்த மாதிரி எண்ணம் வந்தாலும் கூட அவங்க வந்து தன்னை தானே சொல்லி புரிய வைக்கலாம். ஓகே, இது வந்து அப்போ நடந்த விஷயம்.
கன்வின்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
ஆமாம், தன்னைத்தானே அந்த சஜஷன். ஏன்னா இது ரொம்ப காலமாக அவங்க வந்து இப்படி நினச்சி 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 அது ஒரு ஹேபிட் ஆகிருக்குது இப்போது. ஸோ அந்த ஹேபிட்லேருந்து அவங்க மீண்டு வர்றதுக்கு சில விஷயங்களை உடனே அதோட ரிசல்ட் கிடைக்குது. சில நேரத்தில் அவங்க வந்து தன்னைத்தானே சொல்லி புரிய வைக்கணும். ஓகே, இப்போ வந்து நான் கோவப்படணும்னு அவசியம் கிடையாது, அது எப்போ நடந்த விஷயம் அப்படின்னு சொல்லி புரிய வைக்கும்போது அவங்க வந்து தன்னோட கோபத்தை கண்ட்ரோலில் கொண்டு வர முடியும். ஸோ இந்த மாதிரி அந்த மாமியார் மருமகள் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு அந்த இஷ்யூஸ் ஏன் அவங்கள பார்க்கும்போது கோவம் வருதுன்னு இப்போ அவங்களுக்கு இந்த கேள்வி கேட்குறனால நாங்கள் அந்த ரிலாக்ஸ் பண்ணி கேட்டோம்ல, வாட், வேர், when, ஹவு, எப்போ நடந்ததுன்னு.
ம் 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 ம்
ஸோ ரிலாக்ஸ் பண்ணனால அவங்களுக்கு அந்த அன்னைக்கு நடந்த விஷயம் ஞாபகம் வருது. அதனால் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த நேரமே அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடுது.
ம்
இல்லாட்டி அவங்க வந்து கொஞ்ச நாளைக்கு தன்னை தானே சொல்லி புரிய வைக்கலாம். ஓகே, இது அன்னைக்கு நடந்த விஷயம், இப்போ அது இப்போ அவங்க கூட எனக்கு எந்த வித கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் இல்லை, இல்லை அவங்கள பார்த்த உடனே கோவப்பட வேண்டுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னு அவங்க தன்னை தானே சொல்லி புரிய வைக்கும்போது அவங்க வந்து ஈஸியாக அந்த ப்ராப்ளம்லேருந்து வெளியே வந்துடலாம்.
ம் ம். எல்லாரோட இதே மாதிரி வச்சுக்கணுமா, இல்ல இப்போ வேலை செய்யக்கூடிய இடத்துல நம்மளுடைய தொடர்பு கொள்ளக்கூடிய கலை வந்து எப்படி வந்து நம்ம மேன்மைப்படுத்திக்கலாம்?
இதே சிஸ்டம், இதே கம்யூனிகேஷன் ஸ்கில், அதாவது நான் சொன்ன மாதிரி இந்த what, where, when, how வந்து இதை கூட நீங்கள் ஆஃபீஸில் கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம்
இப்போ வந்துட்டு ஒரு ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க, அவங்க வந்துட்டு சடனாக உங்களுக்கு ஒரு சர்க்குலர் வருது, இல்லை இன்ஃபர்மேஷன் வருது, நாளைக்கு வந்துட்டு இந்த ப்ரோக்ராம் இருக்குது, நீங்கள் வந்துருங்க அப்படின்னு. நீங்களும் என்ன சொல்லுவீங்க? ஆ ஓகே நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் ஓகே சொல்லிட்டீங்க. அதாவது அவங்க சொன்னாங்க, நீங்களும் ஓகே சொல்லிட்டீங்க.
ம்
ஆனால் மறுநாள் என்ன ஆகுதுன்னா, நீங்கள் காலையில் எழுந்திருக்கிறீங்க, அன்றைக்கி சண்டேன்னு வச்சுக்கோங்களேன், லீவ் வேறு உங்களுக்கு.
ம்
ஸோ நீங்கள் நேற்று வந்து இன்ஃபர்மேஷன் வந்தது, நீங்கள் நாளைக்கு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, நீங்கள் வரணும்னு, நீங்களும் ஆ வரேன்னு சொல்லிட்டீங்க.
ம்
இப்போ வந்து சண்டே உங்களுக்கு லீவு அன்னைக்கு. அப்போ நீங்கள் யோசிக்கிறீங்க, நேற்று அவங்க சொன்னாரே ப்ரோக்ராம் இருக்குன்னு, இப்போ எப்போ போகிறது, எங்கே ப்ரோக்ராம், யார் வர போகிறாங்க, என்ன நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து ப்ரோக்ராம்ங்கிறது மீட்டிங்காக இருக்கலாம், அஃபிஷியல் மீட்டிங்காக கூட இருக்கலாம், முக்கியமான மீட்டிங் இருக்கலாம், முக்கியமான டிஸ்கஷன்ஸ் ஏற்பட சான்சஸ் இருக்கலாம்.
ம்
ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த வாட் என்ன டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அன்னைக்கு, அது நம்ம கேட்கல.
ம்.
ஏன்னா வாட் என்ன டிஸ்கஸ் பண்ண போகிறோம்னு முன்கூட்டியே நம்ம கேட்டிருந்தா நம்ம அதுக்கேற்ற மாதிரி தயார் பண்ணிட்டு போகலாம். அப்புறம் எங்கே நடக்குது, ஓகே அது வேணால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம் நம்ம கான்ஃபரன்ஸ் ஹாலில். ஈவன் அது கூட நம்ம கன்ஃபார்ம் பண்ண வேண்டியிருக்கு. ஏன்னா ஓகே ரெகுலராக மீட்டிங் கான்ஃபரன்ஸ் ஹாலில் நடக்கலாம், ஆனால் அன்றைக்கி வேணால் அவங்க மாற்றி வச்சுருக்கலாம். ஸோ இதையும் நம்ம கன்ஃபார்ம் பண்ணணும்னா, ஓகே எங்கே நடக்குது, அதே கான்ஃபரன்ஸ் ஹாலில் தானா இல்லை வேறு எங்கேயாவது தானா, யார் யார் வர போகிறாங்க மீட்டிங்க்கு. ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி இதில் இது ஜென்ரல் மீட்டிங்காக இருந்தால் நம்ம கேஷுவலாக போயிடலாம், இல்லை நம்ம சீனியர்ஸ் யாராவது வரதா இருந்தால் நம்ம அதுக்காக தயார் பண்ணிட்டு போகணும். அப்புறம் ஸோ இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு கம்யூனிகேஷன்லேயும் அந்த கிளாரிட்டி வேணும். அந்த கிளாரிட்டி இல்லாமல் இந்த நிறைய இஷ்யூஸ் ப்ராப்ளம்ஸ் ஏற்படுறது ஏன்னா நம்ம இந்த கம்யூனிகேஷனில் அந்த கிளாரிட்டி இருக்காது.
அதாவது மற்றவர்களிடம் நம்ம தொடர்பு கொள்ளணும்னா நமக்குள்ளே நம்ம தெளிவாக தொடர்பு கொள்ளணும்.
ஆமாம்
இங்க தெளிவில்லாத காரணத்தினால வெளியில வந்து நம்ம வந்து தவறு செஞ்சிடுறோம்.
ஆமாம். ஒன்று நம்மளை நாமே தெளிவுபடுத்தி கொள்வது. ஆனால் நம்மளை நாம தெளிவுபடுத்துறது எப்படின்னா, அடுத்தவங்ககிட்ட நம்ம கேட்டு தான் தெளிவுபடுத்திக்கணும்.
ம்
ஸோ சில பேருக்கு என்னென்னா, அடுத்தவங்ககிட்ட நான் எப்படி கேட்குறது, இது அவங்க பெரிய ஆளாச்சே, நம்ம கேட்டால் அவங்க தப்பாக நினச்சிக்குவாங்களா.
ம் ம் ம்
இது நம்ம வீட்லேயும் நடக்குது. நம்ம கணவர் ஏதாவது கேட்டால் கோவப்படுவார், நம்ம எப்படி கேட்குறது.
ம் ம்.
ஆனால் அந்த ஒரு சின்ன விஷயம் வந்துட்டு நம்ம ஒரு கேள்வி கேட்காதனால அது ஒரு பெரிய விஷயம், ஒரு பெரிய ப்ராப்ளமில் வந்து நம்ம கொண்டு போய் விடலாம் அது. ஸோ எந்த ஒரு விஷயத்துலையும் அது வீடாக இருந்தாலும் சரி, ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, நம்ம ஒரு கிளாரிட்டி இருக்கிறது நல்லது. நம்ம என்ன செய்ய போகிறோம், வாட், வேர், எங்கே, இது ஒரு ஞாபகம் வச்சு.
என்ன பேசணும், எப்ப பேசணும், எப்படி பேசணும், என்ன பேசக்கூடாது, அது ரொம்ப முக்கியமான விஷயம்.
இது கொஞ்சம் அட்வான்ஸ் லெவல். இது எங்கே எப்படி பேசுறதுங்கிறது அது நார்மல் வெளியே கம்யூனிகேஷன் ஸ்கில்ல அது இதுவும் ரொம்ப நல்ல.
ம். இல்ல, முதல்ல நம்ம இங்க வந்து தெளிவா இருந்தா தானே அங்க வந்து அப்ளை பண்ண முடியும்.
கரெக்ட்.
அல்ல?
ஆமாம்.
ஸோ கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் நம்ம வெளியே போய் கற்றுக்கலாம் கூட. ஏன்னா நம்ம ஸ்கில்ஸ் கற்றுக்கிறது ரொம்ப நல்லது. இது ஒரு அசர்ட்டிவ்னஸ் ஸ்கில்ஸ் மாதிரி, லைஃப் ஸ்கில்ஸ் மாதிரி இந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் வந்து ரொம்ப உதவியாக இருக்கும்.
நமக்கு உதவும்.
ஸோ மெயினாக என்ன சொல்ல வரோன்னா, மென்டல் இஷ்யூஸாக இருந்தாலும் சரி, ஃபிசிக்கல் இஷ்யூஸாக வர்றதுக்கும் மெயின் என்ன காரணமாக இருக்குன்னா, நம்ம கிட்ட அந்த கிளாரிட்டி கம்மியாக இருக்குது. அதாவது கன்ஃபியூஸ்டு மைண்டாக இருப்போம். அவங்க என்ன சொன்னாங்க, இல்லை நான் வந்து என்ன கேட்கணும், இது வந்து நம்ம கேட்காதனால, நம்மளோட டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணாதனால, நம்மளோட கன்ஃபியூஷனை கிளியர் பண்ணாதனால, நம்ம ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறோம் அதை சொல்லாமல் போகிறனால, இதனால தான் நிறைய பிரச்சனைகள் ஏற்படுறது வாழ்க்கையில். ஸோ இதை நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா ஆல்மோஸ்ட் 80% ஆஃப் the disease வந்து நம்ம ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணலாம்.
ராஜயோக தியானத்தின் மூலமாக தொடர்பு கொள்ளும் கலையை நம்ம எப்படி மேம்படுத்துறது?
ராஜயோகா மெடிடேஷனில் என்ன சொல்லி கொடுக்குறாங்கன்னா, நம்ம வந்துட்டு மனசு எப்போதும் லைட்டாக ஈஸியாக வச்சுக்கணும். அதுக்கான மெத்தட்ஸும் இருக்குது மெடிடேஷனில். ஸோ நம்ம மனசு எவ்வளோக்கு எவ்வளோ லேஸாக இருக்கோ அப்போ என்ன ஆகுதுன்னா, நம்ம கம்யூனிகேஷன் வந்து ரொம்ப ஈஸியாக ஏற்படுது. நம்ம ஒருத்தரோட கம்யூனிகேட் பண்ணும்போது நம்ம வந்து நிறைய யோசிக்க மாட்டோம். ஓ, நம்ம இது சொன்னால் என்ன ஆகும், எப்படி ஆகும், அவங்க என்ன நினைப்பாங்க, ஆமாம், சாதாரணமாக இந்த மாதிரி விளைவுகள் நிறைய நம்ம சிந்திக்கிறோம்ல, அதனால் என்ன ஆகுதுன்னா மனசு வந்து ரொம்ப ஹெவி ஆகிடுது, ரொம்ப பாரமாயிடுது.
விளைவுகள் யோசிக்கிறது பாரமாயிடுது,
அதனால நம்ம கம்யூனிகேஷன் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகும். ஸோ இந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இல்லை ஐடியாஸ், அதாவது இந்த ப்ரீ கன்சீவ்டு ஐடியாஸ் இருக்குல்ல, நம்ம சொன்னால் அவங்க அப்படி சொல்லுவாங்களோ, இப்படி சொல்லுவாங்களோ, என்னை பற்றி என்ன நினைப்பாங்க, ஊர் என்ன சொல்லும், அவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாம் இல்லாத மனசு ரொம்ப லேசாக இருக்கும்.
எதிர்பார்ப்பு அப்புறம்.
அந்த லேசாக நம்ம வந்து என்ன விஷயம், எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் ஈஸியாக அடுத்தவங்களோட நம்ம கம்யூனிகேட் பண்ண முடியுது.
ஸோ ஒவ்வொரு நாளும் நமக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு ஒருத்தரையும் பார்க்கும்போது ஏற்கனவே பார்த்துருக்கக்கூடிய உறவுகள் தான்.
ஆமாம்,
நம்ம வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட நம்ம பார்க்கக்கூடிய நம்மளுடைய கலீக்ஸாக இருக்கலாம், யாராக இருக்கலாம், அவங்கள நம்ம எந்த ஒரு பிரச்சனையா நிகழ்ச்சிகள் ஏற்கனவே நடந்திருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு நாளும் அவங்கள வந்து நம்ம லேசாக இருக்கிறதுனால ஃப்ரெஷ்ஷாக பார்க்குறோம், புதுசாக பார்க்கறது.
கரெக்டு. ஆமாம்
அப்போ வந்து கண்டிப்பாக நம்மளுடைய நெக்ஸ்ட் வரக்கூடிய கம்யூனிகேஷன் தொடர்பு வந்து ரொம்ப சுலபமாக அழகாகவும் அமையும்.
ஆமாம். ஸோ அதுதான் நம்ம ராஜயோகா மெடிடேஷனில் வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் மேம்படுத்தினா எப்படி வந்து நம்ம உடல் ஆரோக்கியமாக வாழலாம் என்பதை பற்றி ரொம்ப அழகாக விளக்கம் தந்ததற்காக நன்றி. வணக்கம்.
வணக்கம்.
தொடர்பு கொள்ளும் கலை. நாம் தெரிவிக்கும் தகவல் மற்றவரை சென்றடையும் போது தெளிவானதாகவும் திறம்படவும் இருக்க வேண்டும். இவ்வாறு முழுமையாக சென்றடையும் போது இதை தொடர்பு கொள்ளும் கலை என்று சொல்கின்றோம்.
ஒரு தகவல் ஒருவரை முழுமையாக சென்றடையாத போது அங்கு தொடர்பு இடைவெளி ஏற்படுகிறது. இது மனதளவிலும் உடலளவிலும் பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்துகின்றது. ஒரு தகவலை பரிமாறும் முன் அந்த தகவலை பற்றிய தெளிவு நமக்கு இருக்க வேண்டும். தெளிவான தகவலை பரிமாறுவதற்கு மனதில் எந்தவித குழப்பமும் இல்லாமல் லேசானதாக இருக்க வேண்டும். ஓம் சாந்தி.